வணக்கம் நேர்களே, இது உங்கள் Murasu டிவியினுடைய சினி அப்டேட். அந்த வகையில் இன்றைய தினம் பிக் பாஸ் டைட்டில தட்டி தூக்க போற முத்துக்குமரன், அதிர்ச்சியில Soundarya army. Bigg Boss Tamil season eight இறுதி வாரத்தையும் எட்டிவிட்டது. இன்னும் சில நாட்களில் யார் வெற்றியாளர் என்பது கூட தெரிய வந்துடும். மொத்தமாக இருபத்தி நான்கு போட்டியாளர்கள் விளையாடி அதுல தற்போது பதினாறாவது வாரத்துல ஆட்டம் இருக்குது. கடைசி வாரமான இந்த வாரத்துல மொத்தம் டாப் சிக்ஸ் போட்டியாளர்கள் வீட்டுக்குள்ளேயும் இருக்கிறாங்க. இந்த வாரத்துல மிட் வீக் எவிக்ஷன்ல ஜாக்லின் வெளியேறிவிட்டதாகவும் கூட கூறப்படுது. இப்படியான ஒரு நிலையில இந்த சீசனோட டைட்டில் வின்னர் யார் என்ற கேள்வி ரசிகர்களோட மனதுல ரொம்பவே அதிகமாகவும் எழுப்பப்பட்டிருக்குது. tamil பிக் பாஸ்ல இதுக்கு முதல் நடைபெற்ற ஏழு சீசன்களை விடவும் இந்த சீசன் மாறுபட்ட ஒரு சீசன் என்றே சொல்லலாம். காரணம், நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய kamal haasan விலகி கொள்ள அதுக்கு பிறகு விஜய் சேதுபதி இந்த சீசனை தொகுத்து வழங்க கமிட் ஆகி இருக்கிறாரு. விஜய் சேதுபதி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியது குறித்து ரசிகர்களிடையில பல்வேறு கருத்துக்களும் கூட எழுப்பப்பட்டிருக்குது. ரசிகர்கள்ல ஒரு சிலர் பாராட்டவும் ஒரு பிரிவினர் கடுமையா விமர்சிக்கவும் கூட செய்திருக்கிறாங்க. போட்டியாளர்களுமே முதல் நாள்ல இருந்து மிகவும் அமைதியாக டாஸ்குகளை மட்டுமே விளையாடி கொண்டிருக்கிறாங்க. தங்களோட செயற்பாடுகள் மீது யாராவது விமர்சனம் வச்சா கூட சேஃப் கேம் விளையாடி கொண்டிருந்தாங்க. ஆனா இதனால ஆட்டத்துல மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமே இல்லாம போய் கொண்டிருந்தது. இது தொடர்பாக விஜய் சேதுபதி மற்றும் பிக் பாஸ் மாறி மாறி கூறிக்கொண்டிருந்தாலும் போட்டியாளர்கள் தங்களை மாற்றிக்கொள்ளவில்லை. நான்கு வாரங்களுக்கு பின்னர் வைல்ட் கார்டு என்ட்ரி மூலம் ஆறு போட்டியாளர்களும் கூட உள்ள வந்திருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் ஆட்டத்துல சுவாரஸ்யமே ஏற்பட்டிருந்தது. ஆனா அந்த முதல் நாலு வாரத்திலயுமே முத்துக்குமரன் ஹவுஸ்மேட்ஸிடம் மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் மத்தியிலையுமே ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. வார இறுதியில எந்த ஒரு கேள்வி கேட்டாலுமே யார் பதில் சொன்னாலுமே அதுல முத்துக்குமரனோட பேர் கட்டாயமா இடம்பெற்றிருந்திருக்கும். அதே போலதான் பொதுவான கேள்விகளுக்கு கூட முத்துக்குமரனோட பதில் ஆஃப்லர்ஸ்களை அள்ளி இருக்குது. இதனால நாளுக்கு நாள் ரசிகர்கள் மத்தியில முத்துக்குமரனுக்கு ஆதரவு பெருகி கொண்டே இருந்தது. பல இக்கட்டான சூழ்நிலையிலையும் கூட முத்துக்குமரன் தெளிவான முடிவுகளை எடுத்ததும் இல்லாமலுக்கு யாராவது சிக்கல் இருந்தா கூட நியாயத்தோட பக்கம் நின்று தவறு செஞ்சவங்கள்ட்ட அது செய்தது தவறு அப்படின்னு உணர்த்தியதும் கூட முத்துக்குமரன் மக்கள் மனதை வென்றதுக்கு ஒரு காரணமாவே அமைஞ்சிருந்தது. வீட்டிலிருந்து எலிமினேட் செய்யப்பட்ட போட்டியாளர்களை மீண்டும் வீட்டுக்குள்ள வந்த பின்னர் மக்கள் மத்தியில முத்துக்குமரனுக்கும் சௌந்தர்யாக்கும் தான் அதிகமா ஆதரவு இருக்கிறதா கூறியிருக்கிறாங்க. ஆனா யாருமே அன்ஷிதா தவிர முத்துக்குமரனை அட்டாக் செய்யற துணியில பேசல. ஆனா சௌந்தர்யாவை தாளி எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். இப்படியான ஒரு நிலையில இந்த சீசன்ல டைட்டில் வின்னரான முத்துக்குமரன் தான் என்று அவரோட ரசிகர்கள் இணையத்துல தங்களுடைய கருத்துக்களையும் கூட தெரிவிச்சு வராங்க. மேலும் அவருக்கு ஆதரவா வாக்களிக்க இணையத்துல ரசிகர்கள் மத்தியில வாக்கு சேகரிப்பு கூட இடம்பெற்று வருது. மேலும் இது தொடர்பா மக்கள் செலுத்தி இருக்கிற வாக்குகள்ல முத்துக்குமரன் தான் முதல் இடத்துல இருக்கிறாருன்னு சொல்லியும் சௌந்தர்யா இரண்டாவது இடத்துல இருந்தாலுமே இருவருக்குமான இடையிலான வாக்கு வித்தியாசம்ன்றது ரொம்பவே அதிகமா காணப்படுறதாவுமே விஜய் டிவிக்கு நெருங்கிய வட்டாரங்கள் தரப்புல இருந்து செய்திகளும் உலாவுறது. இது முத்துக்குமரனோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருந்தாலுமே மேலும் இந்த தகவல் சௌந்தர்யா ஆர்மிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தின ஒரு விஷயமாவே காணப்படுது.
அது மட்டும் இல்லாம பிக் பாஸ்ல கலந்து கொள்றதுக்கு முதல் எடுத்த இரண்டு சபதங்கள் பற்றி ஃபைனலிஸ்டான முத்துக்குமரன் பளிச்சென்று தன்னோட உண்மையை சொல்லியிருக்கிறாரு. போட்டியாளர் முத்துக்குமரனிடம் வீட்டுக்குள்ள சென்ற மாகாபா ஆனந்த் பேட்டியளிச்சிருக்கிறாரு. அப்போது பிக் பாஸ் போட்டியில கலந்து கொள்றதுக்கு முதல் தான் எடுத்த இரண்டு சபதங்கள் பற்றியும் கூட அந்த பேட்டியில குறிப்பிட்டிருக்கிறாரு. இது பலரோட கவனத்தையும் கூட ஈர்த்திருக்குது. அதுல அவர் பேசும்பொழுது, மிகப்பெரிய மேடைகள் தான் எந்த ஒரு கலைஞனையும் பண்படுத்தும், பக்குவப்படுத்தும். என்னை பண்படுத்திக் கொள்ளவும் பக்குவப்படுத்திக் கொள்ளவும் பிரபலமாக்கிக் கொள்ளவும் எனக்கு இந்த மேடை தான் தேவை. அதனால் தான் நான் பிக் பாஸில் கலந்து கொண்டேன். எனக்கு சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று ஆசை. அதிலும் குறிப்பாக படத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தி குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடிக்க வேண்டும் என்ற ஆசையும் கூட எனக்கு இருக்குது. பிக் பாஸ் வரலாற்றிலேயே இந்த முறைதான் பேச்சாளர்களுக்கு போட்டியில் கலந்து கொள்ற ஒரு வாய்ப்பும் கூட கிடைச்சிருக்குது. நான் இந்த போட்டியில இருந்து வெளியேறி எனக்கு பதிலா இன்னொருவர் வருவாருண்டா அந்த வாய்ப்பை நான் மஞ்சரிக்கு தான் கட்டாயமா கொடுப்பேன். பிக் பாஸ் வீட்டுல போட்டியாளர்களாக பேச்சாளர்கள் இருக்கும்போதுதான் மக்களுக்கு பொழுதுபோக்கான விஷயங்களையும் கடந்து சமூகத்துக்கு தேவையானவற்றை பேச முடியும். அந்த வேலையை மஞ்சரி ரொம்பவே சிறப்பாகவும் செய்வாங்க. அதனால நான் அவரை தேர்வு செய்வேன். அந்த வகையில இவர் எடுத்த முதலாவது சபதம் என்னன்னு சொல்லியும் பார்க்கலாம். தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வாரத்துக்கு முதல் ரெண்டு சபதங்களையும் எடுத்துக்கொண்டாராம். இந்த வீட்டுக்குள்ள வாரத்துக்கு முதல் நான் அது குறித்து அதிகமாவே யோசிச்சிருக்கிறேன். அதாவது நான் உங்களை ரொம்பவுமே நம்பிட்டேன். ஆனா ஏதோ ஒரு சூழல்ல நீங்க எனக்கு எதிரா இல்லாட்டிக்கு ஏதாவது செய்து விட்டாலோ என்னால அதை பொறுத்து கொள்ளவே முடியாது. நான் சுக்கு நூறா உடைஞ்சிருவேன். எனவே இந்த வீட்டுக்குள்ள வரும்போது ரொம்பவே உறுதியா தான் இருந்தது. யாரிடையுமே நட்பு ரீதியாகவும் பழகக்கூடாது, யாரிடமே நெருக்கமாவுமே இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் என்னோட முதலாவது சபதம். மேலும் அவர் தன்னோட ரெண்டாவது சபதம் பத்தி சொல்லும்போது, அதே போல மற்றொரு விஷயம், எல்லாருமே அடிபட்டு தான் மேல வரோம். என்ன உங்களால உடைச்சிட முடியாது. எந்த ஒரு தருணமுமே என்னையும் உடைச்சிடாது. செருப்பை கழட்டி அடிச்சாலுமே சிரிச்சு கொண்டே நான் எழுந்து நிற்பேன். என்ன நானே உடைச்சு கொண்டேன்டா நான் அதுல இருந்து மீளவே முடியாது. இந்த வீட்டுக்குள்ள வாரத்துக்கு முதல் நான் அது எல்லாமே பற்றி அதிகமா யோசிச்சிருக்கேன். ஒரு இடத்துல கூட நான் உடைஞ்சிடக்கூடாது அப்படின்னு யோசிச்சிருக்கேன். இதுவரை அப்படி ஒரு தருணம் வரவில்லை அப்படின்னு பேசியிருக்கிறாரு. முத்துக்குமரனோட இந்த ரெண்டு சபதங்களும் தான் அவரை இந்த சீசனோட ஃபைனலிஸ்டா மாத்தி இருக்குன்னு சொல்லி தன்னோட ரசிகர்களும் கூட அதிகமா கமெண்ட் பண்ணியும் வராங்க. மீண்டும் இது தொடர்பான சுவாரஸ்யமான சினிமா தொடர்பான தகவல்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் துஷா.